இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம் தாயாம் திரு அவையானது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் அறிவிப்பு பெருவிழா கொண்டாடப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் மனித பிறப்பு பற்றிய மங்கள செய்தியை கபிரியேல் தூதர் மூலம் முன்குறிக்கப்பட்ட கன்னியான மரியாளிடம் தெரிவிக்கப்பட்ட கொண்டாட்ட நிகழ்வு இன்றைய நாளின் சிறப்பு. மானுடம் சிறப்புற, மனிதம் மலர, கடவுளின் மகன் தன் நிலையை விடுத்து பலவீனமான பாவ நிலையான மனித குலத்தின் நிலையேற்று தன் வல்லமையினால் நம் வலுவின்மையை போக்கிட முன்வந்த கொண்டாட்ட நிகழ்வு இன்று. இதற்காக அவர் முன்குறித்தவர்தான் கன்னிமரியாள். எளிய வாழ்வு, மிக சாதாரண பெண்ணாக இருந்தவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான செய்தியை பகிரும்போது பதற்றம் கொண்டு நானோ கணவனை அறியேனே என்றபோது தூய ஆவியின் வல்லமை உம்மேலே சிறந்தோங்கும் என்றவுடனே இதோ உமது அடிமை என்று சொல்லி தன்னை தாழ்த்துகின்றாள், ஏற்றுக்கொண்டார். ஆவியின் வல்லமையை உணர்ந்து ஏற்றுக்கொண்டவர்களாக நாமும் இந்த இறைவார்த்தைக்கு கவனமுடன் செவிகொடுப்போம். முதல் வாசகம் இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 7, இறைவார்த்தைகள் 10-14, அதிகாரம் 8, இறைவார்த்தை 10. அந்நாள்களில் ஆண்டவர் ஆகாசுக்கு மீண்டும் தம் திருவாக்கை அருளி சொல்லியது: உம் கடவுளாகிய ஆண்டவர் உமக்கு ஓர் அடையாளத்தை அருளுமாறு கேளும். அது கீழே பாதாளத்திலோ மேலே வானத்திலோ தோன்றுமாறு கேட்டுக்கொள்ளும் என்றார். அதற்கு ஆகாசு, நான் கேட்க மாட்டேன், ஆண்டவரை சோதிக்க மாட்டேன் என்றார். அதற்கு எசாயா, தாவீதின் குடும்பத்தாரே, நான் சொல்வதை கேளுங்கள். மனிதரின் பொறுமையை சோதித்து மனம் சலிப்படைய செய்தது போதாதோ? என் கடவுளின் பொறுமையை கூட சோதிக்க பார்க்கிறீர்களோ? ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஓர் அடையாளத்தை அருள்வார். இதோ, கருவுற்றிருக்கும் அந்த கன்னிப்பெண் ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு அவர் இம்மானுவேல் என்று பெயரிடுவார். ஏனெனில் கடவுள் எங்களோடு இருக்கிறார் என்று கூறினார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் 40. பல்லவி. இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன். பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்புவதில்லை. எரிபலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை. ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர். எனவே இதோ வருகின்றேன். பல்லவி. இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன். என்னை குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது. என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கின்றது என்றேன் நான். பல்லவி. இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன். என் நீதியை நீர் நிலைநாட்டிய நற்செய்தியை மாபெரும் சபையில் அறிவித்தேன். நான் வாயை மூடிக்கொண்டிருக்கவில்லை. ஆண்டவரே, நீர் இதை அறிவீர். பல்லவி. இறைவா, உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன். உமது நீதியை நான் என் உள்ளத்தின் ஆழத்தில் மறைத்து வைக்கவில்லை. உம் வாக்கு பிறழாமையை பற்றியும் நீர் அருளும் மீட்பை பற்றியும் கூறியிருக்கின்றேன். உம் பேரன்பையும் உண்மையையும் மாபெரும் சபைக்கு நான் ஒலிக்கவில்லை. பல்லவி. இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன். இரண்டாம் வாசகம். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 4-10 முடிய. சகோதரர் சகோதரிகளே, காளைகள், வெள்ளாட்டுக் கிடாய்கள் இவற்றின் இரத்தம் பாவங்களை போக்க முடியாது. அதனால்தான் கிறிஸ்து உலகிற்கு வந்தபோது பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை. ஆனால் ஓர் உடலை எனக்கு அமைத்து தந்தீர். எரிபலிகளும் பாவம் போக்கும் பலிகளும் உமக்கு உகந்தவையல்ல. எனவே நான் கூறியது, என் கடவுளே, உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன். என்னை குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது என்கிறார். திருச்சட்டப்படி செலுத்தப்பட்ட போதிலும் நீர் பலிகளையும் காணிக்கைகளையும் எரிபலிகளையும் பாவம் போக்கும் பலிகளையும் விரும்பவில்லை. இவை உமக்கு உகந்தவையல்ல என்று அவர் முதலில் கூறுகிறார்.
பின்னர் உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன் என்கிறார். பின்னையதை நிலைக்க செய்ய முன்னையதை நீக்கிவிடுகிறார். இந்த திருவுளத்தால் தான் இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு முறை தம் உடலை பலியாக செலுத்தியதன் மூலம் நாம் தூயவராக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம். அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 26-38 முடிய. 6ஆம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவிலுள்ள நாசரேத்து என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மண ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார்.
பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். கடவுளின் திருவுளத்திற்கு தன்னையே கையளித்தவர். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகில் எத்தனையோ மன்னர்கள் தோன்றி மறைந்திருக்கின்றார்கள். அவர்களின் பிறப்பு முன்னறிவிக்கப்படுகின்றதா என்றால் இல்லை என்றுதான் பதில் வரும். ஆனால் மனிதன் பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்தபோதே இயேசுவின் பிறப்பு முன்னறிவிக்கப்பட்டது. இதை தொடக்க நூல் புத்தகத்தில் 3:15 பார்க்கிறோம். கால ஓட்டத்தில் இயேசு எப்படி பிறப்பார், எங்கே பிறப்பார் என்பன போன்ற செய்திகள் வழங்கப்பட்டு கொண்டே வந்தன. முடிவில் அவர் மரியின் வயிற்றில் மகனாக பிறந்தார். உலகை மீட்க வேண்டும் என்ற தன்னுடைய திட்டத்தில் மனிதர்கள் பங்கு பெற வேண்டும் என்று கடவுள் பெரிதும் விரும்பினார். பெரிய பெரிய மனிதர்களெல்லாம் கடவுளின் மீட்பு திட்டத்தில் பங்கு கொள்ள தயாராகவில்லை. இன்றைய முதல் வாசகத்தில் ஆகாசு மன்னனை பற்றி வாசிக்கின்றோம். இவன் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்காமல் வேற்று நாட்டவர் மீது நம்பிக்கை வைத்திருந்தான். அப்படி இருந்தும் அவனுக்கு ஆண்டவர் தாமே ஓர் அடையாளத்தை தருகிறார். அவனோ கடவுளின் வார்த்தைக்கு செவி கொடுக்கவே இல்லை. இதற்கு முற்றிலும் மாறாக நாசரேத்து என்ற சாதாரண ஒரு சிற்றூரை சேர்ந்த மரியாவை தன்னுடைய மீட்பு திட்டத்தில் பங்கு கொள்ள கடவுள் அழைக்கும்போது, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படி எனக்கு நிகழட்டும் என்று தன்னை முற்றிலுமாக கையளிக்கிறார். மரியா கடவுளின் மீட்பு திட்டத்தில் பங்கேற்றதால் உடல் அளவில் மறைசாட்சிகளைப் போல துன்பங்களை அனுபவிக்காவிட்டாலும் உள்ளத்தளவில் நிறையவே துன்பங்களை அனுபவித்தார். மேலும் கடவுளின் மீட்பு திட்டம் நிறைவேற தன் உள்ளத்தை வாள் ஊடுருமாறு செய்தார். மரியா கடவுளின் மீட்பு திட்டத்திற்கு தம்மையே கையளித்தது இன்றைய இரண்டாம் வாசகம் மற்றும் பதிலுரை பாடலில் வருகின்ற இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன் என்ற வார்த்தைகளை நிறைவு செய்வதாக இருக்கின்றது. இவ்வார்த்தைகள் இயேசுவுக்கு மிகவும் பொருந்துபவையாக இருந்தாலும் மரியாவுக்கும் நன்றாகவே பொருந்துகின்றன. கடவுளின் திருவுளம் ஒன்றே நமக்கு இலக்கு. அதை நிறைவேற்ற ஒவ்வொருவரும் மரியாவைப் போல தயாராக இருக்க வேண்டும். ஆகையால் நாம் மரியாவைப் போல கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கு நம்மையே நாம் கையளிக்க முன்வருவோம். அப்போது கடவுள் நம்மை பல மடங்கு உயர்த்துவார். ரோமை நகரம் பற்றி எரிந்து கொண்டிருந்தபோது நீரோ மன்னன் பிடில் வாசித்தான் என்ற வாசகம் மிகவும் பிரபலமானது. இந்த நீரோ மன்னன் இளைஞனாக இருந்தபோது இவனுடைய தாய் அக்ரிபினாவிற்கும் ஓர் ஆசை வந்தது. தன்னுடைய மகனை அரியணையில் அமர்த்தி பார்ப்பதுதான் அந்த ஆசை. இது பற்றி அவர் ஆருடம் சொல்பவர்களிடம் போய் கேட்டபோது, உன் மகன் அரியணையை ஏறும் பட்சத்தில் அவன் உன்னை கொன்று போடுவான் என்றார்கள். அதற்கு அக்ரிப்பினா, என் மகன் அரியணையை ஏற வேண்டும், அதற்காக அவன் என்னை கொன்று போட்டாலும் பரவாயில்லை என்றார். கடைசியில் அவர் சொன்னது போல நடந்தது. நீரோ மன்னனின் அன்னை அக்ரிப்பினாவைப் போல மரியாவுக்கு தன் மகனை மன்னராக்கி பார்க்க வேண்டும் என்றெல்லாம் ஆசை இருந்ததில்லை. ஏனெனில் அவர் ஏற்கனவே பெரியவர், உன்னத கடவுளின் மகன், அவரது ஆட்சிக்கு முடிவே இல்லை. மரியா இயேசுவுக்காக செய்ததெல்லாம் அவரோடு ஒன்றிணைந்து கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றியதுதான். இதனால் கடவுள் மரியாவை எல்லா தலைமுறையினராலும் பேறு பெற்றவர் என அழைக்கும்படி செய்தார். நாம் மரியாவைப் போல கடவுளின் திருவுளம் நிறைவேற செய்வோம். அப்போது கடவுள் நம்மை மிகவும் உயர்த்துவார். ஆண்டவராகிய கடவுள் தண்ணீர் அனைத்தையும் சேர்த்து அதனை கடல் என்று அழைத்தார். அவரே அருள் கொடைகள் அனைத்தையும் சேர்த்து அதனை மரியா என்று அழைத்தார் என்று புனித லூயிஸ் தே மரியா மான்போர்ட் சொல்வார். இன்று நாம் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் என்ன? ஒன்று, நம்முடைய விருப்பங்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்ற தயாராவோம்.
இரண்டாவது, கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவதில் மரியாவே நமக்கு சிறந்த முன்மாதிரி என்பதால் அவர் காட்டும் பாதையில் நடப்போம். மூன்றாவது, கடவுள் தந்த இந்த வாழ்க்கையை அர்த்தமுள்ள வகையில் வாழ்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.